இந்த வீரமிக்க மண்ணில் என் குல சிங்கநிகர் வேலுநாச்சியார்களுடைய கூட்டத்தை பார்க்கும் பொழுது என் நெஞ்சு சிலுசிலுக்கிறது. என்று நான் இங்கில்லை, எங்கு சென்றாலும் சொல்வேன் நான் வல்லநாட்டுக்காரன் என்று. வல்லநாடு என்றாலே அதில் வீரம் உள்ளது. ஆனா எப்பவுமே வாளுக்கு அருவாக்கு எங்க ஊர் தான் ஃபேமஸ். ஒரு நாளும் ஒரு துளியும் மொத்த வல்லநாட்டை நான் விட்டே கொடுக்க மாட்டேன். ஆனா வீரத்துக்கு தெற்கு சீமையில வல்லநாட்டுக்கு ஈக்குவல் எங்கேயுமே கிடையாது.
ஒரே தான் பொதுவான அம்மனின் மனதில் ஒரு பகுதி தத்துவ காட்சி பெறுகிறார்கள்.
பசும்பொன் சித்தர் தேவர் திருமாலார் அருளாலும் வல்லநாடு சாது சிதம்பர சுவாமிகளுடைய அருளாலும் எம் மண்ணின் சொந்தங்களின் அன்பாலும் அலைகடல் போல் முக்கடல் போல் சங்கமித்து இந்த வீரமிக்க மண்ணில் என் குல சிங்கநிகர் வேலுநாச்சியார்களுடைய கூட்டத்தை பார்க்கும் பொழுது என் நெஞ்சு சிலுசிலுக்கிறது, என் ரத்தம் துடிதுடிக்கிறது. நான் இங்கில்லை, எங்கு சென்றாலும் சொல்வேன் நான் வல்லநாட்டுக்காரன் என்று. வல்லநாடு என்றாலே அதில் வீரம் உள்ளது. அதன் அடிப்படையிலே என்ன பாக்கியம் செய்தோமோ தெரியவில்லை, இந்த தாய் தம்பராட்டியினுடைய அருளாலே இம்மண்ணில் நாமெல்லாம் இரத்த ஒரு தொப்புள் குடி உறவாக நாம் பிறந்துள்ளோம். இன்றல்ல, ஒன்றை மட்டும் நான் இந்த வேளையிலே சொல்லிக் கொள்கிறேன். என் உடல் எங்கே வாழ்ந்தாலும் சரி, என் உயிர் மூச்சு என்றும் வல்லநாட்டில் என் ரத்த உறவுக்காக இருக்கும் இருக்கும் என்று சொல்லி இந்த ஒரு நல்ல வேளையிலே இந்த மண்ணிற்கு எதற்காக எத்தனையோ சமூக தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் எதற்காக முக்குலத்தோர் புலிப்படையினுடைய தலைவர் அண்ணன் கருணாஸ் தேவர் அவர்களை அழைத்து வந்தமே ஆனால் அது ஒரே பொருள்தான். தேவரை நேரடியாக உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒப்பற்ற தேவன் கருணாஸ் தேவன். போலி முகங்கள் கொண்டு கொடி பிடித்துக் கொண்டு வர வருவது கிடையாது. அருள்மிகு தம்பராட்டி அம்மன் காலடியில அந்த தாயினுடைய பாதத்தில் அந்த நேரத்தில் என்னுடைய தொப்புள் குடி உறவான வல்லநாட்டு சொந்த உறவுகளுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த முறை கருணாஸ் தேவர் வெறும் கருணாஸ் தேவரா வந்திருக்கார். அந்த தம்பராட்டி அருளாலும் வல்லநாட்டு சித்தர் அருளாலும் அடுத்த முறை சட்டமன்ற உறுப்பினராக அந்த வல்லநாட்டு மண்ணிற்கு வருவார்.
என்று கூறிக்கொண்டு, நான் எங்க இருந்தாலும் சரி, 1000 ஆண்டுகள் ஆனாலும் சரி, எனக்கு பிறகு என்னுடைய வம்சங்களான என் மகனா இருக்கட்டும், என்னுடைய தம்பி பிள்ளைகளா இருக்கட்டும், வம்சடி வாழையா இருக்கட்டும், என்னைக்கு இந்த மண்ணுக்காரங்க எங்களை விட்டு கொடுத்துறாதீங்க. என் உயிர் என்னைக்கு வல்ல நாட்டுக்கு தான். ஒரு நாளும் ஒரு துளியும் மாத்த வல்ல நாட்டை நான் விட்டே கொடுக்க மாட்டேன். இந்த நல்ல வேலையில இந்த கொடை விழா இருக்கு, அயராது பாடுபட்டு இந்த விழா கமிட்டியில வல்லநாட்டினுடைய மூத்தவர்கள் இந்த கோயில்ல அண்ணாச்சி பிள்ளைமுத்த அண்ணாச்சி மற்றும் பல பெரியவர்கள் எல்லா நம்மளுடைய ரத்த உறவுகள்லாம் கடுமையா வேலை பார்த்திருக்காங்க. அவங்களால நீங்க மறக்க கூடாது. இன்னைக்கு கச்சேரி பார்க்க கூட்டம் கூடியிருப்பீங்க. ஒவ்வொரு லைட்டிங் கட்டில அந்த பெரிய மனுஷங்க தனியாவே நின்னுதான் போராடி இருப்பாங்க. அதனால இந்த கொடை விழாவிற்கு தெற்கு சீமையில இப்படி ஒரு கொடைய கண்கொள்ளா காட்சியை யாரா காண முடியுமா? அந்த தாய் தம்பராட்டிக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லி, அண்ணன் கருணாஸ் தேவர்களுடைய அன்பு என்னைக்கும் இந்த வல்லநாட்டு மண்ணுக்கு இருக்கும். இந்த முறை அவர் வெறும் கருணாஸ் தேவரா வந்திருக்காரு. அடுத்த முறை நிச்சயம் நம் தம்பராட்டியினுடைய அருளாலும் வல்லநாட்டு சித்தர் அருளாலும் அவர் நிச்சயம் சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் என்று சொல்லி, எங்க மண்ணுக்கு வந்தாலே ஆனா எப்பவுமே வாளுக்கு அருவாக்கு எங்க ஊர் தான் ஃபேமஸ். ஆனா நாங்க இப்ப கல்வியால வளர்ந்துட்டோம். இப்ப கல்வி ரீதியா நீங்க எத்தனை IAS IPS தான் தெரியாது. எங்களுடைய நாச்சியார்கள் எல்லாருமே வீரமிக்கவங்க. அன்பு எவ்வளவு இருக்கோ, கோபம் எவ்வளவு இருக்கோ, பாசம் எவ்வளவு இருக்கோ, ஆனா வீரத்துக்கு தெற்கு சீமையில வல்லநாட்டுக்கு ஈக்குவல் எங்கேயுமே கிடையாது. இந்த வல்லநாட்டு வித்துல பிறக்க போய் மூர்த்தி தேவன் ஒருத்தர் தமிழ்நாடோட அத்தனை தேவருக்கும் தெரியுதான். அது இந்த பூமியில பிறக்க போய் தானே அந்த வீரமும் அந்த பாசமும் என்னைக்கும் இருக்கும் என்று சொல்லி என் தொப்புக்குடி உறவுகளுக்கு all of you love you darlings. Thank you.